அனைவருக்கும் வணக்கம். நம்ம velu academy யூடியூப் சேனலில் புதிதாக மாற்றப்பட்ட நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம தமிழில் வீடியோ பதிவுகளை பதிவிட்டுட்டு வரோம். அதில் இன்றைய நாள் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, டி.கே. சிதம்பரநாதரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராகவும் இருக்கார். இதை வந்து நம்ம நியூ புக் 7th அப்படின்றதில் பார்க்கலாம். அப்புறம் நியூ புக்கில் 11th அப்படின்றதுலேயும் இவருடைய கண்டென்ட் இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ 7ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பில் இவருடைய பாடத்தலைப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காமல் velu academy யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அனைத்து விதமான தகவல்களும் இதில் பதிவிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் TELEGRAM மற்றும் இன்ஸ்டாகிராம் குரூப்பையும் velu academy அப்படின்றத இது பண்ணிக்கோங்க. டெலகிராமில் PDF files எல்லாமே பதிவிடக்கூடியதாக இருக்கும். இன்ஸ்டாகிராம்லேயும் முக்கியமான கணித வினாக்கள் அனைத்தும் பதிவிடக்கூடியதாக இருக்கும். சரி வாங்க நம்ம இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். டி.கே.சி சிதம்பரநாதர் எப்போ பிறக்கிறாரு அப்படின்னா 1882 9/11 நவம்பர் 9ஆம் தேதி வந்து இவர் பிறக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ 1882 நவம்பர் 9 பிறக்கக்கூடியவராக இருக்கார் டி.கே. சிதம்பரனார். எங்கே பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறக்கக்கூடிய நபராக இருக்கார். எங்கே இருக்க? ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்த சிதம்பரநாதனுடைய இவருடைய இயற்பெயர் என்னென்னா சிதம்பரநாதர். நம்ம இந்த டி.கே.சி அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லக்கூடியதாக இருக்கும் ஒரு ஷார்ட்டாக. ஆனால் அவருடைய இயற்பெயர்னு கேட்குறப்ப சிதம்பரநாதர். அவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா தீத்தாரப்ப முதலியார் கிளங்காடு. தீத்தாரப்ப முதலியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர் அவருடைய அப்பா பேர். அடுத்து இந்த இதுவுக்கான விளக்கம், டிகேசிக்கான விளக்கம் என்னன்னா தீத்தாரப்ப முதலியார் கிளங்காடு சிதம்பரநாதர். அவங்களுடைய ஊர் பேர் வந்து அந்த கிளங்காடு, அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய அதை சிதம்பரநாதர் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியதாக இருக்குது. டிகேசியினுடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரசிகமணி அப்படின்றது அவருடைய சிறப்பு பெயராக இருக்குது. அடுத்து பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று, கடித இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு இவரை தான் சொல்கிறாங்க. தமிழிசை காவலர், பழந்தமிழ் ஆர்வலர். தமிழிசை காவலர் மற்றும் பழந்தமிழ் ஆர்வலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவராக இருக்காங்க. அடுத்து குற்றால முனிவர். என்னன்னு சொல்கிறாங்க? குற்றால முனிவர். அப்போ இந்த சிறப்பு பெயர்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒன்று இருக்குது. ரசிகமணி, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், பழந்தமிழ் ஆர்வலர் மற்றும் குற்றால முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவராக இருக்குது. சரி, ரைட்டு. அடுத்து இவருடைய இதழ் பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைமகள் அப்படின்ற இதழில் ஆசிரியர் குழுவில் இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ கலைமகள் அப்படின்னு சொல்லிட்டு இதழ், அந்த இதழில் ஆசிரியர் குழுவில் ஒரு நபராக இருந்தவராக இருக்கார். அடுத்து வசந்தம் அப்படின்ற அந்த மாத இதழில் ஆசிரியராக பணிபுரிகிறார். அப்போ வசந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மாத இதழில் ஆசிரியராக பணிபுரிகிறார். அப்போ இவர் ஆசிரியராக பணிபுரிந்த இதழ் எதுன்னு கேட்டால் இது வசந்தம். அடுத்து கல்கி இதழுடன் தொடர்பில் இருந்தார். அப்போ கல்கி இதழோடு அவர் என்னவா இருக்கார், தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு இது நம்ம பார்க்குறோம். அவருடைய ஆசிரியர் எதுவும் நமக்கு கேள்வியாக கேட்கலாம். எந்த குழுவில் இருந்தார் அப்படின்னு கேட்டால் கலைமகள் இதழ் குழுவில் ஆசிரியர் குழுவில் இருந்தார் அப்படின்றது நம்ம தெரியணும். அடுத்து இவரை பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பதிப்பித்த நூல்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இவருடைய எழுதிய நூல்கள் என்னன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பதிப்பித்த நூல்களில் முதல் நூல் என்ன அப்படின்னா கம்பர் தரும் ராமாயணம் அப்படின்னு சொல்லிட்டு இது 3 பாகங்களாக வெளியிடக்கூடியதாக இருக்குது. கம்பர் தரும் ராமாயணம்ன்றது என்னது, 3 பாகங்களாக வெளியிடக்கூடியதாக இருக்குது. அடுத்த நூல் தமிழிசை பாட்டுக்கள், தமிழிசை பாட்டுக்கள் அப்படின்ற நூலும், மூணாவது நூல் தமிழ் களஞ்சியம், என்னது தமிழ் களஞ்சியம் அப்படின்ற நூலும், அடுத்ததாக பாருங்கள் முத்தொள்ளாயிரம். இந்த 4 நூல்களை இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பதிப்பித்திருக்காரு. இல்லை பர்டிகுலராக முத்தொள்ளாயிரத்துக்கு உரை எழுதி பதிப்பித்த நூல். அப்போ டி.கே.சி அவர்களால் உரை எழுதி பதிப்பித்த நூல் எது அப்படின்னு ஒரு வினா கேட்டாங்கன்னா நம்ம எதை சொல்லணும், முத்தொள்ளாயிரம் அப்படின்ற நூலை சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இவர் எழுதிய நூல் என்ன அப்படின்னா இதய ஒளி, இதயத்திலிருந்து வரக்கூடிய ஒளி, கம்பர் யார், அற்புத ரசம் அப்படின்ற இந்த 3 நூல் அவர் எழுதிய நூல்களாக இருக்குது. பதிப்பித்த நூல்கள் 4 நூல்கள். அப்போ இதய ஒளி, கம்பர் யார், அற்புத ரசம் அவருடைய நூலாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இவர் அரசியல் பணிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது. 1927 to 30 காலகட்டத்தில் அவர் சென்னை மாகாணத்தினுடைய சட்ட மேலவை உறுப்பினராக செயல்பட்டிருக்கார். 27 to 30 என்னவா இருக்கார், சென்னை மாகாணத்தினுடைய சட்ட மேலவை உறுப்பினராக செயல்பட்டிருக்காரு. 30லேருந்து 35 வரைக்கும் சென்னை மாகாணத்தினுடைய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய பாதுகாப்பு ஆணையராக இருக்கார். இந்து சமய அறநிலையத்துறையினுடைய பாதுகாப்பு ஆணையராக டி.கே.சி அவர்கள் செயல்படக்கூடியதாக இருக்குது. இதுதான் அவரை பற்றியான இம்பார்ட்டன்ட் டேட்டா. அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றிய ஒரு சிறப்பு தகவல்களை நம்ம பார்த்துருவோம். இவருடைய தொழில் என்ன அப்படின்னா ஒரு வழக்கறிஞராக இருந்தார். வழக்கறிஞராக இருந்தாலும் அவருக்கு வந்து இலக்கியத்தில் தான் அவருக்கு ஆர்வம் அப்படின்றது இருக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழ் எழுத்தாளர், திறனாய்வாளர், எல்லாத்தையும் திறனாய்வு செய்யக்கூடிய நபராகவும் இருக்கார்.
அடுத்து இவரில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இலக்கிய கூடங்களுக்கான ஒரு அமைப்பாக இருக்குது. அந்த கூட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இலக்கியத்தை பற்றி பேசக்கூடியதாக இருக்குது. அப்போ வட்டத்தொட்டி என்பது இலக்கிய கூடங்களுக்கான ஒரு அமைப்பாக இருக்குது. ஒவ்வொரு ஞாயிறும் மாலை 5 மணிக்கும் அவங்க வீட்டில் கூடி இந்த கூட்டம் நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி இலக்கிய கூடங்கள், இதற்கான அமைப்பை நம்ம என்னன்னு சொல்கிறோம், வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், இலக்கியத்தை எவ்வாறு சுவைக்க வேண்டும் என்பதை நயமாக எடுத்து கூறி புகழ் பெற்றவர். ஒரு இலக்கியத்தை எப்படி சுவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நயமாக எடுத்து கூறி புகழ்பெற்ற நபர் தான் யார்? டி.கே.சி அவர்கள். இலக்கிய சுவைக்கு என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தியவர். இலக்கிய சுவைக்குன்னு என்ன பண்ணுறாரு? ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். அதுதான் என்னது? வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கம்பராமாயணத்தில் அதிகமான ஈடுபாடு கொண்டவர். அப்போ கம்பர் யார் அப்படின்ற ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்காரா? அடுத்து ஒரு நூலை பதிப்பித்திருக்காரா? 3 பாகங்களாக கம்பர் தொடர்பான ராமாயணம் தொடர்பான நூல்களை 3 பாகங்களாக பதிப்பித்திருக்காரா? ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அடுத்து பாருங்கள், 8வது பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, கம்பர் தரும் காட்சி என்னும் தலைப்பில். அப்போ என்ன தலைப்பில் எழுதுறாரு? கம்பர் தரக்கூடிய காட்சி அப்படின்ற தலைப்பில் கல்கி இதழில் 1941 எழுத தொடங்கி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கம்பராமாயணத்தை விளக்கமாக எழுதினார். அப்போ இவர் கம்பராமாயணத்தின் மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாடு கொண்ட நபராக இருக்கார். யார்? டி.கே.சி அவர்கள். 1941 கல்கி இதழில் எழுத தொடங்கி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் 1951 வரைக்கும் கம்பராமாயணத்தை விளக்கமாக எழுதி வந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் டி.கே.சி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரத்தை தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்தவரும் யார் அப்படின்னா டி.கே.சி அவர்கள். அப்போ முதல்வராக இருந்தவர் யார் அப்படின்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் தான். சென்னை மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கும்பொழுது இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்தை அவர் என்ன பண்ணுறாரு? பரிந்துரை செய்யக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? டி.கே.சி அவர்களுடைய மறைவு எப்போ அப்படின்னா 1954 பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி. இதுதாங்க டி.கே.சி சம்மந்தமான இம்பார்ட்டண்டான டேட்டாஸ். இது மாதிரி எல்லா தலைவர்களுடைய வீடியோ பதிவும் நம்ம பதிவிடக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you to all.